அல்லாஹ் பூமியிலிருந்து பேசும் அதிசய பிராணி ஒன்றை வெளியாக்குவான். அந்த அதிசய பிராணி இறை நிராகரிப்பாளர்களிடம் சென்று, நீங்கள் அல்லாஹுவின் மீதும் அவனது தெளிவான வசனங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தீர்கள் என்று கூறி அவர்களின் மூக்கின் மேல் அடையாளமிடும். அந்த அதிசய பிராணி எந்த தோற்றத்தில் இருக்கும், மேலும் அது எவ்வளவு நாள் பூமியில் இருக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹுவே நன்கு அறிவான்.
وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا لا يوقنون.
அதன் பிறகு துஹான், அதாவது புகை. இந்த புகை 40 நாட்கள் வரை மக்களிடத்தில் இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் கூறியுள்ளார்கள். இந்த புகையை பற்றி மார்க்க அறிஞர்கள் இருவிதமாக கூறுகிறார்கள். தஜ்ஜாலின் வருகைக்கு முன்பு நிகழும் போரினால் இந்த புகை உண்டாகும் என்ற ஒரு கருத்தும், சூரியன் மேற்கில் உதித்ததற்கு பிறகு நமது பூமியின் மீது பிறகு மோத வருகின்ற எரிக்கல்லால் இந்த புகை உண்டாகும் என்றும் இருவிதமாக கருத்துக்கள் உள்ளன. முதல் கருத்துப்படி தஜ்ஜால் வருகைக்கு முன்னர் நடக்கவிருக்கும் மூன்றாவது உலகப் போரானது அணு ஆயுத போராக இருக்கும். இப்போது உள்ள ஒவ்வொரு அணு ஆயுதமும் அந்த போரில் பயன்படுத்தப்படும்.
Nuclear powers will use every single nuclear weapon that they possibly can use.
இது போன்ற ஒரு போரை ஒருபோதும் இந்த உலகம் கண்டிருக்காது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், அந்த போரில் ஒரு பறவை தங்கள் அணிகளை கடந்து சென்றாலும் அது அவற்றின் முடிவை எட்டுவதற்கு முன்பே அது இறந்து விழும். எப்போது இந்த அணு ஆயுத போர் நடைபெறும்?
When the nuclear war takes place, when the nuclear war takes place, excuse me, too late now to say if, because they've already declared war on Russia.
ஏற்கனவே இந்த போரை Russia unveils invisible nuclear missile, அதாவது தடுக்க முடியாத மற்றும் வெல்ல முடியாத அணு ஆயுதத்தை அறிமுகப்படுத்தி மறைமுகமாக போரை அறிவித்துவிட்டது.
ரஷ்யாவின் அதிபர் புதிதாக ஒரு அணு ஆயுதத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதை அமெரிக்காவாலும் தடுக்க முடியாது என்று கூறியுள்ளார். அன்வைஸ் இன்விசிபிள் என்னும் இந்த நவீன தொழில்நுட்ப அணு ஆயுதத்தை நாட்டின் எதிர்காலத்துக்காக அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
இந்த கட்டமைப்பு பற்றி இப்போது யாரும் பேச மாட்டார்கள். இதை யாரும் கேட்கவும் மாட்டார்கள். குறிப்பாக அமெரிக்கா இதை கேட்காது. எந்த நாடாவது ரஷ்யாவின் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் அவர்கள் இதன் மூலம் உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும்.
இந்த போர் நடக்கும்போது அமெரிக்க இஸ்ரேலிய கூட்டணிகளும் ரஷ்யாவுக்கும் இடையே நேரடியாக யுத்தம் உண்டாகும். அதற்கான எச்சரிக்கை ஏற்கனவே ரஷ்யாவின் அதிபரால் கொடுக்கப்பட்டு விட்டது.
Миллионов людей, когда речь идет о ядерной кнопке, если не всего человечества. Как принимается вот это решение? Как эту ответственность каждый день нести?
இந்த பொறுப்பை என்னால் தவிர்க்க முடியாது. இது எனது வேலையின் ஒரு பகுதியும் கூட. நான் அணு ஆயுத தாக்குதல் முடிவை எடுக்க வேண்டுமானால் அதற்கான ஒரு வலுவான காரணம் எனக்கு வேண்டும். அதன் முடிவு நடுநிலையாகத்தான் உள்ளது. முதலில் இந்த கேள்வியே நியாயமற்றது.
Извините, должен задать.
Да, ну, да, но...
உண்மைதான், உண்மைதான். முதலில் இதை நாங்கள் தொடங்கவில்லை. நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள். முதன் முதலில் அணு ஆயுதத்தை நாங்கள் உருவாக்கவில்லை. அதை உருவாக்கியது அமெரிக்கா தான். அதை முதன் முதலில் ஜப்பான் மீது பயன்படுத்தியதும் அமெரிக்கா தான். அமெரிக்கா அதையே திரும்ப செய்யாது என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. உங்களுக்கு தெரியும், நான் இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். ரஷ்யாவை அழிக்க சிலர் நினைக்கிறார்கள். ரஷ்யாவை அழிக்க யாராவது ஒரு முடிவு எடுத்தால், அவர்கள் யாராக இருந்தாலும், பின்னர் அவர்களை தாக்க எங்களுக்கு முறையான உரிமை உள்ளது. ஆம், அந்த தாக்குதல் மனித வகைக்கு ஒரு உலகளாவிய பேரழிவாக இருக்கும். ஆம், அது ஒரு உலகளாவிய பேரழிவாக இருக்கும். இப்போது நான் ரஷ்யாவின் ஒரு சாதாரண குடிமகனாகவும் ரஷ்யாவின் பிரதமராக என்னிடம் நானே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகில் ரஷ்யா இல்லாவிட்டால் நமக்கு ஏன் இத்தகைய உலகம் தேவை?
А зачем нам такой мир, если там не будет России?
فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم. ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون.
இந்த பிரம்மாண்டமான அணுசக்தி யுத்தம் 40 நாட்கள் புகையை உண்டாக்கும். ஏனென்றால் இந்த போரில் தற்போது ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிடம் இருக்கும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் மட்டும் 150 மில்லியன் டன்ஸ் புகை உண்டாகும். இது 70% சூரிய வெளிச்சத்தை மறைத்து மேகங்களை காளான் வடிவில் காட்சியளிக்க செய்யும். இந்த அணு ஆயுத போரானது 45% மக்கள் தொகையை குறைத்து இந்த பூமியின் பெரும் பகுதியை தரிசாக மாற்றும். இது போன்றதொரு எச்சரிக்கையை அல்லாஹ் சூரத்துல் காஃபில் துல்லியமாக கூறுகின்றான்.
وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا.
ஏன் இந்த போரின் மூலம் அல்லாஹ் இவ்வளவு மனிதர்களை அழிக்கின்றான்? அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கை செய்து தண்டித்த ஓரினை சேர்க்கை முறை தற்போது பெரும்பாலான நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் போரை அறிவிப்பேன் என்ற அளவுக்கு எச்சரிக்கை செய்த வட்டி முறை தற்போது வங்கிகளின் மூலம் சர்வ சாதாரணமாக உலகில் பெரும்பாலான மக்களிடம் சென்றுவிட்டது. அப்பாவி மக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி அவர்களின் மீது அடக்குமுறையாக ஆட்சி செய்தும் வருகிறார்கள். இது போன்ற அநியாயக்கார மனிதர்களை மறுமை நாளுக்கு முன்னால் அல்லாஹ் கடினமான வேதனை செய்யாமல் விடமாட்டான். இந்த போரின் முடிவில் முஸ்லிம்கள் புனித பூமியையும் 500 ஆண்டுகள் யூத ஒடுக்குமுறையில் இருந்த மக்களையும் விடுவிப்பார்கள் என்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தீர்க்க தரிசனங்களின் நிறைவேற்றத்திற்கு இந்த உலகமே சாட்சியாக இருக்கும். இந்த நிகழ்வே மறுமை நாளின் மாபெரும் புகையின் முடிவாக இருக்கும். இரண்டாவது கருத்துப்படி நமது பூமியில் மோதவிருக்கின்ற மாபெரும் எரிக்கல்லால் மிக பெருமளவு புகை உண்டாகும். இது அப்போது பூமியில் உள்ள மக்களை கடுமையாக பாதிக்கும்.
இந்த இரண்டு நிகழ்வுகளுமே நிச்சயம் நடந்து இரண்டுமே கடுமையான புகையை உண்டாக்கும். ஆனால் இதில் எது மறுமை நாளின் அடையாளமான புகை என்பதை அல்லாஹுவே துல்லியமாக அறிவான். அதன் பிறகு மூன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தொடர்ந்து வரும். முதலாவது நிலநடுக்கம் கிழக்கில், இரண்டாவது நிலநடுக்கம் மேற்கில், மூன்றாவது நிலநடுக்கம் அரபு தீபகற்பம் முழுவதும்.
يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة.
அதன் பிறகு கடைசி மற்றும் 10வது அடையாளமாக யமனிலிருந்து ஒரு பெரும் நெருப்பு வெளிப்பட்டு மக்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்க்கும். அதன் பின்பு இந்த பிரபஞ்சத்தின் அழிவு ஆரம்பமாகும்.
إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة.